நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஜகானஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
அமைச்சர் PTR Thiagarajan வந்து PalanivelThiagarajan வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு மேம். அதாவது தோற்று போன ஒரு மொழியை கொண்டு வந்து வெற்றி பெற்ற ஒரு மொழியை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க அப்படின்னு மும்மொழி கொள்கையை அறிவுள்ளவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேம்?
இவரும் சேர்ந்து அரசியல் தான் சார் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப டிஎம்கேல இருக்க எல்லாருமே வந்து உண்மையை தவிர மத்த எல்லாமே பேசுறாங்க. யாருமே வந்து உண்மை பேசுறதுல பொய்ய மட்டுமே பேசுறாங்க. இப்ப இவர் சொல்றாங்க இல்லையா, இது வந்து ஃபெயிலியர் மாடல், அதாவது வந்து மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டவங்க வந்து அறிவற்றவர்கள் அப்படிங்கிறாங்க. இப்ப அவர் என்ன, அவர் பிறந்த ஊர்ல தான் சார் நானும் இருக்கிறேன். ஒரே ஊர்ல நம்மளுடைய தியா PalanivelThiagarajan ஐயா அவர்களும் நானும் பிறந்த ஊரு ஒரே ஊரு. அவருக்கு எத்தனை மொழி தெரியும்? அவருக்கு ரெண்டு மொழி மட்டும்தான் தெரியுமா? அவருக்கு பல மொழிகள் தெரியும். அவர் ஏத்துக்கிடுவாரா இத? இன்னைக்கு வந்து அவங்க கட்சியில இருக்கிறவங்க அந்த முதல்வர் முதல் கொண்டு எல்லாருமே வந்து இந்த மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறாங்கிற ஒரே காரணத்திற்காக அவருமே சேர்ந்து பொய் சொல்றது வந்து நல்ல விஷயமா படலங்க சார். அவருக்கு பல மொழிகள் தெரியும். அவருடைய குழந்தைகளுமே வந்து இந்தியன் சிட்டிசன் இல்ல, அவங்களும் வெளிநாட்டுலதான் படிக்கிறாங்க. அவங்களுமே பல மொழிகள் தானே கத்துக்கிறாங்க. இப்ப இவர் பல மொழிகள் தெரிய போய் தான் இப்ப லண்டன், அமெரிக்கா அங்கிட்டெல்லாம் போய் ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ண கம்பெனி ஒண்ணுமில்லாம போச்சு. இப்ப இங்க வந்து இருக்கும்போது உண்மை பேசின ஒரு காரணத்திற்காகத்தான் இன்னைக்கு வந்து அவங்களுடைய கவர்மெண்ட்ல இருக்கிற மினிஸ்டர்ஸுமே இவர் அதாவது ஒதுக்கி வச்ச மாதிரிதான் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் இவ்வளவு தூரமா தூக்கி பிடிக்கிறாங்கன்னு தெரியலங்க சார். இது வந்து ஃபெயிலியர் மாடல் மாடல்னு இவர் தான் சொல்றாரு. இதை எப்ப இவங்க யார்கிட்ட கேட்கணும் தெரியுமாங்க சார்? காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்டிருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆண்டது காங்கிரஸ் பீரியடு தான். அவங்கதான் வந்து மக்களுக்கு நல்ல கல்வியை, தரமான கல்விய, உண்மையான கல்வியை சொல்லிக் கொடுக்கலங்க சார். இது வரைக்கும் நம்ம படிச்சது எல்லாமே பார்த்தோம்னா சரியான கல்வியில நம்ம எதை எதை படிக்க கூடாதோ, முக்கியமாக வந்து வரலாற்று வரலாறு நம்ம படிச்சது எல்லாமே வந்து தவறான தகவல்கள் தான் சார் நம்ம படிச்சிருக்கோம். இவர் வந்து அவங்கள யாரை கேட்டிருக்கணும்? காங்கிரஸை கேட்டிருக்கணும். நீங்க ஏன் வந்து மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். யாரு? நேரு அவர்கள் இருக்கும் போதேவும் கம்பல்சரியா ஹிந்தி இருக்கணும்னு சொன்னாங்க சார். ஆனா இன்னைக்கு இருக்கிற மும்மொழி கொள்கை, நேஷனல் education பாலிசியில மும்மொழி கொள்கையில எதை வேணாலும் படிக்கணும்னு தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்றது வந்து நல்ல கல்வி, சமமான கல்வி, ஏழைக்கு ஒரு ஒரு கல்வி, இல்லாத வீட்டு பிள்ளை, அதாவது இல்லாத வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு கல்வியும், வசதியான வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு கல்வியும் இல்லை. எல்லாருக்குமே சமமான கல்வி, தரமான கல்வி, உயர்வான கல்வி, நல்ல கல்வியை கொடுக்கணும் தான் சார் வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இவ்வளவு தூரம் மெனக்கெடுறாங்க. எல்லா மாநிலங்களையுமே ஏத்துக்கிட்டாங்க. இவங்க மட்டும் தான் சார் இதை வேண்டான்னு சொல்றாங்க. இப்ப PTR PalanivelRajan ஐயா அவர்கள் சொல்றது வந்து காங்கிரஸ்ட கேட்டிருக்கணும். நீங்க வந்து இப்படி கொண்டு வந்தீங்க, இத்தனை வருஷமா பிள்ளைகளுக்கு வந்து சரியான கல்வியே வந்து இந்தியாவுல இல்ல, ஏன்னு அவங்கள்ட்ட கேட்கறத விட்டு போட்டு இது ஃபெயிலியர் மாடல் எப்படி இப்படி சொல்றாங்க? இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கை வந்ததுக்கு பிறகுதான் நிறைய மாநிலங்கள்ல குழந்தைகளுக்கு வந்து நல்ல கல்வி, தரமான கல்விகள் வந்து கிடைக்குது. இவர் வந்து அதாவது நமக்கு முன்னாடி மைக் இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் போய் பேசக்கூடாதுங்க சார். என்ன தரவுகள் இருக்கு இவர்கிட்ட? அவர் சொல்றாங்க வடநாட்டு பக்கம் நிறைய மாநிலங்கள்ல வந்து ரெண்டு மொழி மட்டும் இல்ல, ஒரு மொழி கூட ஒரு மொழி கூட சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இது வந்து மிகவும் தவறான கருத்து. எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து இன்னைக்கு இந்த பத்து வருஷத்துல பாஜக வந்து அந்த பத்து வருஷத்துல குழந்தைகளுடைய கல்வி அறிவு, கல்வி திறன் கூடியிருக்குங்க சார். படிப்பவர்களுடைய பெர்சன்டேஜ் கூடி கூடியிருக்கு. குறிப்பா நான் சொல்லணும்னா எங்க இஸ்லாமிய சமூகத்துல வந்து படிப்பறிவு மிகவும் கம்மிங்க சார். பழங்குடி மக்களுடைய கல்வி அறிவை விட எங்களுடைய கல்வி அறிவு மிகவும் கம் கம்மி. மொத்தமே வந்து படித்த மொத்த டோட்டல், அதாவது டிகிரி முடிச்சவங்களுடைய பெர்சன்டேஜ் வெறும் மூணு பர்சன்ட் தாங்க சார். ஆனா இந்த பத்து வருஷத்துல பார்த்தோம்னா பதினோரு சதவீதத்துக்கு மேல நாங்க படிச்சு வந்திருக்கோங்க சார். டோட்டலா நான் சொல்றேன். இதுல பெண்கள் வந்து வேலைக்கும் போக ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த எஜுகேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அஞ்சு இஸ்லாமிய கல்வி மந்திரிகள் இருந்திருக்காங்க சார். அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அஞ்சு பேருமே வந்து educational மினிஸ்டர்ஸ் முஸ்லிம்ஸ். அவங்க வந்து கூட எங்கள் இனப்பெண்கள் குறிப்பாக வந்து யாருமே இஸ்லாமியர்களை வந்து படிக்கணும்னு சொல்லி அதுக்குண்டான மெனக்கடலை, அதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலங்க சார். scholarship ல ரொம்ப கம்மியா இருந்தது. இது வந்து நான் தரவுகளுடைய அடிப்படையில சொல்றேங்க சார். அது மட்டும் இல்லாம இப்ப பாஜக வந்ததுக்கு பிறகு எங்களுடைய கல்வி திறன் கூடியிருக்கு, படிப்பவர்களுடைய பெர்சன்டேஜ் எங்களுக்கு கூடியிருக்கு, பெண்கள் வேலைக்கு போறாங்க, ஏர் போர்ஸ்ல ஒர்க் பண்றாங்க சார், ஏர் கிராஃப்ட்ல ஒர்க் பண்றாங்க சார், ஏர்போர்ட்ல ஒர்க் பண்றாங்க, எல்லாமே வந்து பைலட் ஆயிட்டாங்க சார். இன்னைக்கு பெண்கள், நான் சொல்ற பெண்களே வந்து நல்ல நல்ல ஜாப்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்த கல்வி, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா சமச்சீர் கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க சார். நம்ம தமிழ்நாட்டுல வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு புக்கை எட்டு புள்ளி ஆறு சதவீதம், கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் மாணவர்களுக்கு அது என்னன்னு படிக்க தெரியலன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இதுக்கு வந்து அங்க இருக்கிற எம்பிக்கள் இங்க இருந்து முப்பத்தி ஒன்பது பேர் போனாங்க இல்லையா, என்ன செய்யறாங்க?
ம்.
அதுக்கு அவங்க பதில் அங்க கேட்டிருக்காங்க சார் பாராளுமன்றத்துல. இதுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல.
ம்.
தமிழ் வந்து நமக்கு முக்கியம்தான், அதுக்காக தமிழ் தமிழ் சொல்லிட்டு தமிழை கூட பிள்ளைகளை படிக்க விடாத அளவுக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்குங்க சார். அது மாதிரி கட்டாய கல்வி வந்து தமிழ் வழிதான் இருக்கணும்னு சொல்லி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. எல்லா மாநிலங்களுக்குமே வந்து அவங்களுடைய தாய்மொழி தான் முக்கியம்னு சொல்றாங்க.
ம்.
ஒவ்வொரு மாநில முதல்வர்களுமே இன்னைக்கு பேட்டியை பார்க்கும்போது எப்படி நம்முடைய தமிழக முதலமைச்சர் தமிழ்ல பேசுறாரோ அதே மாதிரி அந்தந்த மாநில மொழியில தான் சார் அந்தந்த மாநில முதல்வர்கள் பேசுறாங்க. அதத்தான் இது யாரு இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது.
ம்.
ஆனா முதல்வர் ஐயா அந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு பொய்யான வேஷம் போடுறாங்க. இதைத்தான் PalanivelThiagarajan ஐயா அவர்களுமே வந்து பொய் தகவல் தான் சார் சொல்றாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்ததுக்கு பிறகுதான் படித்தவங்களுடைய எஜுகேஷனுடைய அந்த டேலண்ட் வந்து கூடியிருக்கு.
ம். இல்ல, இப்ப தமிழகத்தை வஞ்சிக்கிறாங்க தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களே பாத்தீங்கன்னா தமிழகத்தையும் தமிழக மக்களையும் வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு முன்னதாக dharmendrapradhan வந்துட்டு பாத்தீங்கன்னா அ அநாகரிகமானவர்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க தமிழகத்துல. அங்கேயும் பார்த்தீங்கன்னா, kanimozhi அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆஹ் வைகோ அவர்களே வந்துட்டு கோஷம்லாம் இட்டு இருந்தாங்க, பார்க்க முடியுது. இது இன்னமும் வந்துட்டு மும்மொழி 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 அப்படின்றத ஒரு கையில எடுக்க என்ன காரணம் திமுக?
சார், dharmendrapradhan அவர்கள் சொன்னது வந்து தமிழக எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது பேர் தாங்க சார் அநாகரிகமானவர்கள். எதுக்காக அந்த வார்த்தை அவர் சொன்னாருன்னா, அதாவது நீங்க தமிழக மக்கள் மாணவர்களை வந்து நீங்க வஞ்சிக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து நல்ல கல்வி தரமான கல்வி கொடுக்கறது வந்து நீங்க தடுக்கிறீங்க, இதனால அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் பாழாகுது. இது எல்லாமே வந்து பார்லிமெண்ட்ல ஓப்பனா பேசியிருக்காங்க சார். ஆங்கிலத்துலதான் அவர் பேசியிருக்காங்க. சன்சத் அது வந்து ஓப்பனா வந்து அங்க நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையுமே வந்து அந்த சேனல் ஒளிபரப்புறாங்க, இங்கிலீஷ்ல தான் ஒளிபரப்புறாங்க. நம்ம அதுல போய் பார்த்தாலே தெரியும். அவர் இதெல்லாம் சொல்றாரு, தமிழக மாணவர்களுக்கு வந்து நல்ல கல்வி கிடைக்கிறத எதுக்கு நீங்க தடுக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம போன வருஷம் மார்ச் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில இருந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, kanimozhi அவர்கள் இன்னும் பல பேர் போய் பல முறை வந்து dharmendrapradhan அவர்களை பார்த்து பேசியிருக்காங்க. பி எம் ஸ்ரீ ஸ்கூல் கொண்டு வரேன்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அந்த லெட்டரை கூட இப்ப வந்து அவங்க TWITTER பக்கத்துல அந்த போட்டோஸ் முதல் கொண்டு dharmendrapradhan அவர்கள் வெளியிட்டு இருக்காங்க சார். அவர் பொய் சொல்லல, அவர் வந்து தமிழக மக்களை சொல்லல, தமிழகத்திலிருந்து போன இந்த தற்குறி எம்பிக்களை தான் அவர் சொன்னாரு. இது சொன்னதுல வந்து தவறு ஒண்ணும் இல்லையே சார். இவங்க மக்கள்கிட்ட வந்து பொய்யான தகவல்களை தானே சொல்றாங்க. இலவசமா வந்து கல்வி தர்றேங்கிறாங்க. மும்மொழியில வந்து ஹிந்தி வேண்டாம், சமஸ்கிருதம் வேண்டாமா, விட்டுருங்க, நம்ம திராவிட கட்சி தானே இது, திராவிட மொழி எதையாவது ஒண்ணு எடுத்து படிக்கட்டும், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது எதையாவது எடுத்து பிள்ளைங்க எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு கனெக்டிங் லாங்குவேஜ் தெரியும் சார். படிச்சு முடிச்ச உடனேவும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவங்க வந்து குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிறதுக்கு வேண்டாம், வேற மாநிலங்கள்ல போய் நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் சார். அங்க போய் நல்ல வேலை கிடைக்கும். அங்க இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய டேலண்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவங்கள வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க, அங்க ஆங்கிலம் கத்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் இங்கிலீஷ்க்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இன்னொரு மொழி, இதை வந்து மொழியை வந்து மாநில அரசுகளே தேர்வு செஞ்சுக்கலாம்னு சொல்லி அதுல அந்த நேஷனல் education பாலிசில சொல்லியிருக்காங்க சார். நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னென்ன மொழி வேணுமோ அதை நம்ம மாநில அரசுகளே வந்து செலக்ட் பண்ணிக்கிறலாம். இப்ப வந்து dharmendrapradhan அவர்கள் சொன்னதை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழக மக்களவே வந்து அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு எம்பிக்களை மட்டும்தான் சொன்னாங்க, தமிழக மக்களை வந்து சொல்லல. இவங்க எம்பிக்களை சொன்னது எப்படின்னு சார் தமிழக மக்களை சொன்ன மாதிரி ஆகும்? இவங்க அப்படியே மக்களை வந்து மடை மாற்றுறாங்க, அதாவது மக்களை வந்து குழப்பி விடுறாங்க. பாத்தீங்களா, நம்மள எல்லாரும் அப்படி சொல்லிட்டாங்க. dharmendrapradhan அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. தயவு செய்து மக்கள் போய் அந்த சன்சத் அந்த சேனலை போய் பாருங்க, கரெக்டா அவர் பேசியிருக்காரு. மறுபடியும் kanimozhi அவர்கள்ட்ட வந்து என்னுடைய அருமை தங்கச்சி, அதாவது டியரஸ்ட் சிஸ்டர், இந்த வார்த்தைக்கு வந்து நான் வந்து அதாவது வந்து நான் திரும்ப வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க சார். இதனால இந்த வார்த்தையை வந்து அவை குறிப்பில இருந்து நீக்கிறேன்னு சொல்லிட்டு அதையுமே ஓப்பனாவே வந்து சொல்லிட்டாங்க. யாரு அங்க பாராளுமன்றத்துல சொல்லிட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே இல்ல. ஆனா வைகோ அவர்கள் வந்து கனிமொழிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறாங்க. கனிமொழிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்றாரு இவரு? இவங்க என்ன சொல்றாங்க, தமிழக மக்களை தான் வந்து அநாகரிகமானவர்னு சொன்னா அப்ப தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு தெரியுமா, இல்ல கனிமொழிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு. அதுல அவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க kanimozhi, அவங்க வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் எடுத்து போட்டு இப்ப ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். சுத்தி ஒரு மூணு நாலு பேர் நின்றுருக்காங்க, ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு நின்றுக்கிறாங்க. இவங்களுக்கு பிளானே போய் பாராளுமன்றத்தை முடக்கணும் சார். இப்ப மட்டும் இல்ல, எல்லா ஒவ்வொரு தடவையுமே பார்த்தோம்னா காங்கிரஸ்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க வந்து பாராளுமன்றத்துல எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த ஒரு சட்டத்தையும் பாஸ் பண்ணிடக்கூடாது. அங்க போய் கே கே ஏன்னு கத்தணும், மணிப்பூர்னு கத்தணும், நீட்டுன்னு கத்தணும். இப்ப நீட்டே ஒண்ணும் இல்லாம ஆயிருச்சு, இனி எதுவுமே செய்ய முடியாது. மணிப்பூரும் இங்க ஒண்ணும் செய்ய முடியாம ஆயிருச்சு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா இத மும்மொழி கொள்கை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காங்க சார். இதுவும் இப்ப இதுதான் ஃபெயிலியர் ஆக போகுது. எது மும்மொழி கொள்கை வந்து இப்ப கிட்டத்தட்ட ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஏன்னா மாணவர்கள் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் எல்லாமே அவங்களா முன் வர்றாங்க சார். முன் வந்து கையெழுத்து போடுறாங்க. நம்மளே எவ்வளவோ பதிவுகள்லாம் பாக்குறோம். இப்ப மாணவர்கள் அவர்களா முன் வந்து கையெழுத்து போடுறத நம்ம வந்து எத்தனையோ பதிவுகள்ல பாக்குறோம். நிறைய பேருக்கு வந்து மொபைல்ல போய் எப்படி சைன் பண்ணணும்னு தெரியல, அவங்க எல்லாம் கேக்குறாங்க. அப்ப நம்ம தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அஹ் தெரு தெருவுக்கு வந்து ஆட்கள் ஆண்கள் நிப்பாட்டி யாரையும் வந்து வற்புறுத்தலைங்க சார். இப்ப பார்த்தோம்னா வைகோ வைகோ ஐயா போய் அங்க நின்றுக்கிட்டு கனிமொழிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை அவங்களே சிரிக்கிறாங்க. கனிமொழிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவர் சொன்ன வார்த்தைகளை வந்து dharmendrapradhan அவர்கள் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இதை இவங்க தேவையில்லாம பிடிச்சு தொங்கிக்கிட்டு தாங்க சார் இருக்கிறாங்க. இப்ப இதுதான் வந்து ஃபெயிலியர் மாடல் ஆயிருக்கு ஆயிருச்சு. ஏன்னா மாணவர்கள் தானாகவே வந்து நல்லா வந்து கையெழுத்து போடுறாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும் சார், ஆஹ் பெத்தவங்களுக்கு தெரியும் நம்ம பிள்ளைகளை வந்து என்ன படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப நிறைய இதுக்கு ஆதரவு தர்றதுக்கு ஒரே காரணம், நிறைய பேர் வந்து ஃபீஸ் கட்டி நொந்து போயிட்டாங்க சார். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஃபீஸ் கட்டி தான் இன்னைக்கு பிள்ளைகளை வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம். இதுவே வந்து ஒரு மத்திய அரசு ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வருது. நீங்க ஃபீஸே கட்டாதீங்க, உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்கூல் கட்டி தர்றோம், விளையாட்டு மைதானங்கள் தர்றோம், ஸ்விம்மிங் பூல் தர்றோம், லேப் தர்றோம், கம்ப்யூட்டர் செக்ஷன் தர்றோம், லைப்ரரி தர்றோம், லேப் தர்றோம், எல்லாமே நாங்க தர்றோம். தங்குறதுக்கு ஹாஸ்டல்ஸ் கட்டி தர்றோம், நல்ல தரமான சாப்பாடு, அங்க லேடி வார்டன் தர்றோம், இடம் மட்டும் கொடுங்க கொடுங்கன்னு கேக்குறாங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் வந்து கிட்டத்தட்ட நானூறு டு ஐநூறு ஸ்கூல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க சார். இப்ப வசதியானவங்க நல்ல ஸ்கூல் அவங்க படிக்க வைக்கட்டும், இல்லாதவங்க வந்து இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கட்டும். கிட்டத்தட்ட கிராமப்புற மாணவர்களுக்கு மட்டுமேவும் எழுபத்தி ஐந்து சதவீதம் சீட்டு கிடைக்குதுங்க சார். நகர்ப்புறத்துல இருந்து வர்ற மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் மாணவர்களுக்கு சீட்டு கிடைக்கும். அப்ப கிராமப்புறத்துல இருந்து வர்ற மாணவர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதம் சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பணம் கட்டி, அதிகமான பணம் கட்டி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லாம இருக்கிறதுனால இந்த பிஎம்சி கொண்டு வர்றாங்க. இப்ப ThamizhachiThangapandian அவர்கள் சொல்லியிருக்காங்க சார், இதுவே இந்த வார்த்தையை சொல்றாங்க, இரண்டாயிரம் கோடியை வந்து எல்லா மாநிலங்களும் வாங்கிட்டாங்க பி எம் ஸ்ரீ திட்டத்துல, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீங்க தரமாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அவங்களே சொல்றாங்க பி எம் ஸ்ரீ திட்டத்துல சேர்ந்த அத்தனை மாநிலங்களுக்கு நீங்க பணம் கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு ஏன் தரமாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்களே. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த யோசனை இல்லையா? இல்ல இவங்க எல்லாம் அறிவோட தான் பேசுறாங்களானே தெரியல. இந்த திட்டத்துக்கு தானே பணம் தரேங்கிறாங்க, நீங்க வேண்டாம்னு சொல்லும்போது எப்படி சார் பணம் கொடுப்பாங்க? நேஷனல் education பாலிசி இவங்க ஏத்துக்க மாட்டாங்களா? ஆனா பணம் கொடுங்க. அதே மாதிரி பி எம் ஸ்ரீ திட்டத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஆனா பணம் கொடுங்க. நான் திட்டத்தை எதுவும் செயல்படுத்த மாட்டேன், ஆனா எங்களுக்கு நிதியை மட்டும் கொடுங்க. வாங்கி வாங்கி இவங்க வாக்கட்டை போட்டுக்கிறதுக்கா? இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு பட்ஜெட் டைம்லயும் வந்து நாற்பத்தையாயிரம் கோடி ஸ்கூல்களுக்கு ஒதுக்குறாங்கன்னு சொல்றாங்க சார். எத்தனை ஸ்கூல்கள்ல டாய்லெட் இல்லாம இருக்கும் சார். ரொம்ப மோசமான முறையில டாய்லெட்ஸ் இருக்கும். போன வாரம் கூட ஒரு ஸ்கூல் இடிஞ்சு விழுந்தது இல்லைங்க சார். அப்படி அந்த நேரத்துல ஒரு ஒரு குழந்தை அங்க இருந்தா கூட அந்த குழந்தையினுடைய கெதி என்ன ஆகுறது?
ம்.
எத்தனை ஸ்கூல்கள்ல இன்னைக்குமே வந்து மரத்தடியில உட்காந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த காலத்துல போய் மரத்தடியில உட்காந்து சொல்லி கொடுக்குறாங்க சார், டெஸ்க் இல்லாம.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொரு வடநாட்டு பக்கம் தான் போய் பார்த்தா இவங்க எல்லாம் சொல்ற உத்தரப்பிரதேசத்தை போய் பாருங்க, நான் சொல்ற உத்தரப்பிரதேசத்தை போய் பாருங்க, மத்திய பிரதேசத்தை போய் பாருங்க, அங்க இருக்க ஸ்கூல் எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க சார். இவங்கெல்லாம் சொல்றாங்க குஜராத் மாடல்னு சொல்லி. குஜராத் மாடல்ல போய் பார்த்தோம்னா இன்னைக்கு ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பையனுடைய educational டேலண்ட் எந்த அளவுக்கு இருக்கு, இவன் வந்து என்ன டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றதுக்கு உண்டான அறிவு திறன் இருக்குன்னு சொல்லி அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல பாத்துடலாம் சார்.
ம்.
அந்த பையனுடைய பேரு எந்த மாவட்டம்னு சொல்லிட்டா போதும், பேரை போட்டு இந்த கிளாஸ் இந்த பையன் இன்னென்ன சப்ஜெக்ட்ல இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கான், எயித்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பையன் வந்து எதுல வந்து ஸ்கில் அதிகமா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த இதுல நுழைச்சிடுறாங்க சார்.
ம்.
இப்படித்தான் வந்து நார்த் இந்தியால கொண்டு போறாங்க. இதுதான் குஜராத் மாடல். தமிழ்நாட்டு மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
கல்வி அறிவு அவ்வளவு குறைவாதாங்க சார் இருக்கு பிள்ளைகளுக்கு. இதை வந்து மத்திய அரசு ஏழை மாணவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல கல்வியை தர்றோம்னு சொல்றத இவங்க வந்து பொய் சொல்லிக்கிட்டு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரே காரணம் வந்து இன்னைக்கு இருக்கும் கல்வி நிலையங்கள் எல்லாத்தையுமே நடத்துறது டிஎம்கே காரவங்க தான் சார். எப்படி வந்து மருத்துவக் கல்லூரிகளை போ இன்ஜினியரிங் காலேஜ் காலேஜில் இவங்க நடத்துறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற அதிகமான மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துறது பூராமே டிஎம்கே காரவங்க தான்.
ம்.
இந்த ஸ்கூல் கொண்டு வந்துட்டா எப்படி நீட்டுக்கு வச்சு இவங்களுக்கு ஆப்படிச்சாங்களோ அதே மாதிரி P M Shri national education policy இவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்கள் எல்லாமே இழுத்து மூட வேண்டி வரும் சார். ஏன்னா எல்லாரும் அங்க போய் சேர்ந்துருவாங்க, மக்களுக்கு பணம் மிச்சமாகும் இல்லைங்க சார், அதைத்தானே பார்ப்பாங்க. இன்னொன்னு பணம் மிச்சமாகுது, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கும் போது இப்ப அங்கதான் கொண்டு போய் பிள்ளைகளை சேர்ப்பாங்க. அதனால இவங்க பயந்துகிட்டு என்ன செய்யறாங்கன்னா எங்க நம்ம ஸ்கூல்களை வந்து இழுத்து மூட வேண்டி வருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் ஒரு சேர வந்து நின்றுட்டு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ பெரியாரே வந்துட்டு தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னதுக்காக பாத்தீங்கன்னா, அதுதான் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டு சொன்னாங்க. அதாவது பெரியார் வந்துட்டு தமிழ் வந்துட்டு காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு. அவரோட புகைப்படத்தை நீங்க அலுவலகத்துல வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதனாலதான் தமிழகத்தை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் பேசுறது வந்து சரியா மேம்?
நிர்மலா சீதாராமன் மேம் சொன்னதுல எந்த தவறுமே இல்லைங்க சார். தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் வந்து நீச மொழி அப்படின்னு சொல்லி ஈவேரா சொன்னது உண்மைதானே.
ம்.
இதை வந்து இவங்க இவங்க மட்டும் சொல்லலைங்க சார், நார்த் இந்தியா மீடியால இருக்கிற எல்லாரும் ஈவேரா பேசுனதை போட்டுட்டு கீழே இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போட்டுடுறாங்க சார்.
ம்.
நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதை எடுத்து இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கும் முதல்வர் வந்து மும்மொழி கொள்கையை எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான அர்த்தத்தெல்லாம் போட்டு ஈவேரா பேசின அவரை வந்து இவங்க தூக்கி பிடிக்கிறாங்க. தமிழ் தன்னுடைய தாய்மொழியவே வந்து வேணான்னு சொன் சொன்னதை அதை வந்து மக்கள்கிட்ட மறைச்சிட்டு இவங்க வந்து ஈவேரா ஈவேராவை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கேவலப்படுத்துறாங்க சார். அது மட்டும் இல்லாம முதல்வர் ஐயா அவர்கள் வந்து அதிகமா பொய் சொல்றாரு சார்.
ம்.
இதை வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் நார்த் இந்தியால எங்க ஃப்ரெண்ட் எல்லாம் கேக்குறாங்க, ஏன் உங்க முதல்வர் வந்து இவ்வளவு பொய் சொல்றாரு, உண்மையே பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. அவர் மட்டும் இல்ல, அவர் கட்சியில இருக்கிற அந்த அமைச்சரவையில் இருக்கிற அத்தனை பேருமே பொய் தான் சார் சொல்றாங்க. இன்னைக்கு நேஷனல் education பாலிசி வந்து அனைவருக்கும் சமமான கல்வி இருக்கு, அதை வந்து மாத்தி இவங்க பொய் சொல்றாங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். இவங்க எதுக்கு இவங்களுக்கு வேணா ஈவேராவை தூக்கி பிடிக்கட்டும் சார், தமிழக மக்களுக்கு அவர் தேவையில்லை. இன்னைக்கு தமிழக மக்களுக்கு வந்து திராவிட கொள்கையில் எதுவுமே தேவையில்லை. குழந்தைகள் நல்லபடியா படிக்கட்டும், நல்ல வேலைக்கு போகட்டும். இப்ப பார்த்தோம்னா இப்ப ராணுவ தளவாடங்களை அதிகமா வந்து நம்ம இந்தியா ஏற்றுமதி செய்யறாங்க சார். அது சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் படிப்புகளை வந்து இன்னைக்கு பிள்ளைங்க படிச்சாங்கன்னா அதுல அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம மாணவர்களுக்கு கிடைக்க கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துலதாங்க சார் இப்ப நம்ம முதல்வர் ஐயாவும் அந்த அமைச்சரும் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து தவறான தகவல். ஆனா பேரண்ட்ஸ் வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க சார். இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. நமக்கு வந்து கண்டிப்பா நம்ம பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும். நிறைய பேர் எனக்கு தெரியாதவங்க கூட சொல்லுவாங்க, இது மோடி வந்து நல்ல ஸ்கூல் கொண்டு வர்றாங்களாம்ல, அது கருணாநிதி இவங்க எல்லாம் வேணான்னு சொல்றாங்களாம்ல, அது ஏன் அவங்க வேணான்னு சொல்றாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு தேவை இல்லைங்கிறாங்க, நம்ம பிள்ளைக்கு தேவை. நீங்க வந்து கையெழுத்து வாங்க வரும்போது நீங்க எல்லாம் கையெழுத்து போடுங்கன்னு நானா சொல்றேன் சார். அதே மாதிரி இதை பாக்குற ஒவ்வொருத்தருமே வந்து annamalai அவர்களுடைய கையெழுத்து இயக்கத்திற்கு ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு பத்து பேருக்காவது இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி ஆதரவு கொடுக்க சொல்லணும் சார். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.